ஐயா வணக்கம்.
ஓகேங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க ஐயா. நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திப்பு.
ம்.
ஐயா, இந்த பூலோக உருண்டையில், இந்த பூமியில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஏதாவது ஒரு இடத்தில் உள்நாட்டு போர் அல்லது அந்நிய நாட்டுக்கும் சம்பந்தப்பட்ட நாட்டுக்குமான போராட்டம், ஒன்று மொழிக்காகவாக இருக்கும் அல்லது இனத்துக்கானதாக இருக்கும், மிக குறிப்பாய் கூர்மையாக சொன்னால் நிலத்துக்கானதாகவே இருக்கும். நிலம் ஏன் இவ்வளவு அவசியப்படுகிறது? ஏன் இவ்வளவு போராட்டங்கள் நடைபெறுகின்றது? நிலத்தினுடைய முக்கியத்துவம் குறித்து எங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
உங்கள் கேள்வியில் நடப்பு விஷயம் நிறையா வருதுங்க. நம்ம ஒவ்வொன்றா அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். கொஞ்சம் ஒரு நீண்ட உரையாக கூட இருக்கலாம்.
சரி சரிங்க.
அதாவது நிலம் என்பது ஏன் இவ்வளவு அவசியமானதாக இருக்கிறது, அல்லது நிலத்தை வைத்தே ஏன் இவ்வளவு நடக்கிறது? நிலத்தின் பேரிலே தான் உங்களுக்கு வந்து மொழி, இனம், சாதி, மதம் இதெல்லாமே வந்துடும்.
ம் ம் ம்
அதாவது என்னங்கன்னா, நிலம் என்பது ஏன் இப்போ நிலனும் பொழுதும்னு தொல்காப்பியம் சொல்லுது. ஏன்னா நம்ம மரபிலிருந்து சில செய்திகளை நம்ம பார்க்கலாம்.
ம்
திருக்குறள் வள்ளுவர் வந்து ரொம்ப அழகாக சொல்றாரு. என்ன சொல்றாருங்க? இளமின்றி இருப்பாரை காணின் நிலம் என்று நல்லாள் நகும் அப்படிங்கிற அப்படி இல்லைங்களா? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படிங்கிறார்.
நிலம்.
அப்போ தொல்காப்பியத்தில் முதலெனப்படுவது நிலம் பொழுதிரண்டின் இயல்புணர்ந்தோரே அப்படிங்கிறார்.
ம்
நிலம் பொழுது மாடர்னில், அதாவது நவீனத்தில் ஐன்ஸ்டீன் டைம் அண்ட் ஸ்பேஸ் அப்படின்னு போட்டு சொல்லுவாங்க. ஸ்பேஸ் அப்படிங்கிறதே வந்து இடம் அல்லது நிலம் அல்லது களம் இதுதான் சொல்லும். இப்போ இந்த பூமி பந்து தோன்றுவதற்கான ஒரு பிக் பேங் தியரி, பெருவெடிப்பு காலத்திலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கோடி ஆண்டுகள் சொல்கிறாங்க.
ம் ம்
ஏன்னா இந்த நிலம் இது எப்படி தோன்றியது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு அறிவியல் விளக்கம் நீண்டதாக போயிடும். ஆனால் இந்த நிலம் தோன்றி, இந்த நிலம் வந்துக்கிட்டு தீப்பிழம்பாக இருந்து அது குளிர்ந்து அதில் வந்துக்கிட்டு உயிரினங்கள் தோன்றி இப்படி எல்லாம் வரும் பொழுது மனிதன் ஏறத்தாழ ஆறறிவாவது அதனுடன் மனநே அப்படின்னு தான் தொல்காப்பியம் சொல்லுது.
ம் ம்
அப்போ எல்லா உயிரினங்களுக்கும் கடைசியாக தோன்றிய மனிதன் இந்த நிலத்தின் மேலே தான் இருக்கான். அதாவது இந்த நிலம் பொழுதுன்னு தொல்காப்பியம் சொல்வதும் டைம் அண்ட் ஸ்பேஸ் அப்படின்னு நவீன அறிவியல் ஐன்ஸ்டீன் சொல்கிறதும் கொஞ்சம் சிலது இருக்குது. ரெண்டையும் போட்டு நிறைய பேர் குழப்பிக்கிறாங்க. ஆனால் அதில் நான் இந்த விளக்கத்தை தர்றேன்.
ம்.
நிலனும் பொழுதும் என்பது, நிலன் என்பது நம்மளோட வாழக்கூடிய புவிப்பந்து இல்லைங்களா? நீங்கள் சொன்னீங்களே இந்த பூலோகம்னு சொல்கிறது.
ம். பூலோகம்.
பொழுது என்பது சூரியன் தான்.
ஓ! சரி, சரிங்க.
என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொழுது கிளம்பியாச்சா, பொழுதோட வா, உச்சி பொழுது, பனை பொழுது, கை பொழுது இல்லைங்களா, காலை பொழுது, மாலை பொழுது அப்படின்னு இந்த பொழுது, இந்த பொழுது என்பதே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா, நம்ம இப்போ என்ன சொல்கிறோம், அப்போது இப்போதுன்னு எல்லாம் பேசும்பொழுது நேரம் குறித்து தான் வந்துடுது இல்லைங்களா?
ம். காலை காலை பொழுது. ம்.
இந்த நேரம் வந்து எதை சார்ந்து இருக்குது அப்படின்னா நே சூரியனை சார்ந்து இருக்குது இல்லைங்களா? காலையில் பொழுது கிளம்பிடுச்சுன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? முதல் நாளிகை என்பது நம்ம மரபு ரீதியாக ஆறு மணின்னு நீங்கள் சொல்லிக்கிறீங்க. பார்த்தீங்கன்னா நம்ம நாட்காட்டி கேலண்டரை எடுத்து பார்த்துட்டிங்கன்னா அந்த தேதி கேலண்டரில் சூரிய உதயம் சூரிய மறைவெல்லாம் போடுவான். நம்ம இந்து பத்திரிகை சில பத்திரிகைகளெல்லாம் வந்து இன்றைய சூரிய உதயம்னு போடுவான்.
ம்.
அப்போ பொழுது என்பது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் சூரியன். இப்போ நிலம் என்பது நம்ம வாழக்கூடிய பூமி பந்து. இந்த நிலத்தை தொல்காப்பியம் ஐந்து வகையில் வந்து பிரிக்குது. நான்கு வகை, ஆனால் ஐந்தாவது வகை சொல்கிறதில்ல.
சரி.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த பாலை என்பது நம்ம வந்து அரேபியாவில் இருக்கிற மாதிரியோ அல்லது நம்ம ராஜஸ்தானில் இருக்கிற மாதிரியோ ஆப்பிரிக்காவில் இருக்கிற தா பெரிய சகாரா, இங்கே தார் டெசர்ட்டு, அரேபியா இந்த மாதிரி அல்ல. இந்த பாலை என்னவா இருக்குன்னா அப்படியே கண்ணு கட்டுற வரைக்கும் மணற்பாங்கான பகுதி கிடையாது. இது எப்படின்னா குறிஞ்சியும் முல்லையும், அதாவது குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடம், முல்லை என்பது காடும் காடு சார்ந்த இடம்.
சரி, சரி.
இந்த ரெண்டுமே மழை இல்லாமல் மழை இல்லாமல் வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அப்படியே திரிஞ்சு போயிடும். புரியுதுங்களா? மழை இல்லாத காலத்தில் நம்ம பார்க்குறோம், அப்படியே வந்து சில நேரங்களில் அப்படியே நம்ம மலையினுடைய அடிப்புறத்தை காமிக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாம் காஞ்சி அந்த மரம் தீ பிடிச்சிரும். இல்லைன்னா டேய் இந்த மரமெல்லாம் மறுபடியும் வந்துக்கிட்டு இலையெல்லாம் விட்டு வருமா? இலையூர் காலத்தில் நம்ம பார்க்குற மரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஆனால் அது வந்து அப்படி பின்னாடி தளிச்சிருது. ஒரு மழை இல்லை அந்த காலம் தாண்டணும்னு தளிர்த்து இளம் இலைகள், அப்புறம் அரும்பு, அது பூவு எல்லாம் காய்கனி எல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த பருவத்தில் மழை பொய்த்து போச்சுன்னு சொல்லிச்சுன்னா அதான் முறை திரிந்துங்கிறாங்க. முறை என்பது வந்து அப்போ முறை திரிந்து வருவது பாலை.
சரி.
இது பாலை பற்றி நாம் வந்து இந்த வறட்சி இல்லை.
சரி, சரிங்க. அது நிரந்தர நிரந்தர வறட்சி அல்ல.
ஆனால் எப்பாவது மழை இல்லைன்னா ஒரு இதுதான் பாலை. பாலை என்று தனித்து ஒன்று கிடையாது. இது குறிஞ்சியும் முல்லையும் பிரிந்தாதான் பாலை. மருதையும் என்பது வந்துக்கிட்டு இப்போ நம்ம கோவை கூட மருதநில பகுதி தான் இல்லைங்களா?
ஓ! சரி, சரிங்க.
எவ்வளோ இருபத்தெட்டு குளங்கள் இருக்குது. தஞ்சை மட்டுமே இல்லைங்க, நீர்நிலைகள் நிலந்த நிறைந்த பகுதி மருதம்.
ம்.
காடும் காடு சார்ந்த இடம் முல்லை, மலையும் மலை சார்ந்த இடமும் அப்படியே பசுமை மாறா காடுகள் நம்ம ஊட்டி, ஆனைகட்டி இல்லைங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பசுமை மாறா காடுகளாக இருக்குது.
ம்.
இப்போ இது இப்படியெல்லாம் வந்து நம்ம இலக்கிய மரபுகளில் நம்மளுடைய இலக்கண நூல்களெல்லாம் சொல்லப்படுறதை நம்ம பார்க்கும் பொழுது, ஏன் நிலமையும் பொழுதையும் முதலாக வச்சாங்கன்னா பொழுதை சொல்லிட்டேன் என்னென்னு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலம் முதலா மனிதன் முதலா?
நிலம் தான் முதலானதா இருக்கணும்.
ஆமாம். ஏன்னா நாம் வந்து இன்றைய இதில் நீங்கள் வந்து இதில் கூட பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, பைபிளில் கூட பார்த்தீங்கன்னா கடலை படைத்தார், வானத்தை படைத்தார், பூமியை படைத்தார், கடைசியாக பார்த்தார், அதை படைத்தார், இதை படைத்தார் அப்படின்ட்டு படைப்பு கடவுளை ஒன்றை கொண்டு வந்து அப்படி வச்சு செஞ்சிடறாங்க.
ம்.
இது எல்லாத்துக்கும் சமய கருத்தோட்டம் இது.
சமயம் அ சமயம் சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம்.
ஆனால் அறிவியல் மனிதன் வந்து சிந்திக்க ஆரம்பித்ததுலேருந்து அறிவியல் கண்ணோட்டம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த நவீன காலத்தில் நவீன அறிவியல் ஆரம்பத்திலிருந்து அறிவியலோட தான் அவன் வர்றான்.
ம். ம்.
அப்போ நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னிச்சுன்னா, ஒரு செல் உயிரினங்கள் தோன்றி அது பெருகி பல்கி இல்லைங்களா, அதெல்லாம் நான் நிறைய சொல்லலாம்.
ம்.
டைனோசர் பெரிய மிருகமே இருந்து அழிஞ்சு போச்சுன்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா.
வாழ்ந்ததா சொல்றாங்க.
இப்போ நாம் நம்ம காலகட்டத்தில் கூட சில பறவைகள் அழிஞ்சு போச்சு, இதெல்லாம் அழிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தை நாம் வந்து பிரதிபலிக்கிறோம் இல்லைங்களா. அதுக்கான காரண காரியத்தோடு நம்ம பார்க்கணும்னா, ஆரம்ப காலத்தில் என்று மனிதன் வந்து கல்லை எடுத்து வேட்டையாட ஆரம்பித்தானோ அன்றிலிருந்தே அறிவியல் கண்ணோட்டம் என்று இருக்கிறது. அதுக்கு எதிராக நம்பிக்கை சார்ந்த, அது மூட நம்பிக்கை என்று பின்னாண்ட சொல்லுவாங்க, நம்பிக்கை சார்ந்த ஒரு கருத்தோட்டம் வந்தது. நம்பிக்கை சார்ந்த கருத்தோட்டம் முக்கியமல்ல, என்ன ரியாலிட்டின்னு சொல்கிறாங்களே, யதார்த்தம், உண்மை என்னவோ அது சார்ந்த கருத்துக்கள் அறிவியல் கருத்துக்களாக காரண காரியத்தோடு உணர்த்துவது அறிவு சார்ந்த கண்ணோட்டம். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அறிவியல், நவீன அறிவியல் வந்து ஐநூறு கோடி ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு இல்லைங்களா. மனிதன் வந்து ஒரு சில லட்சங்கள் ஆண்டுகள் ஆயிடுச்சு. மற்ற உயிரினங்களுக்கெல்லாம் வந்து இந்த கால வேறுபாடு அதிகரிச்சுட்டே போகும். என்று உயிரினம் தோன்றியது அப்படிங்கிறது அறிவியல் கண்ணோட்டத்தில் கிட்டத்தட்ட பூமி தோன்றி பூமியில் வந்துக்கிட்டு தட்பவெப்ப நிலை உயிர் தோன்றுவதற்கான காரண சூழல் வந்தவுடனே உயிரினம் தோன்றியது ஒரு செல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதெல்லாம் எங்கே தோன்றுதுன்னு பார்க்குறீங்க? இந்த பூமி பரப்பில் தானே, அதுதானே நிலம்.
பூமி.
அப்போ இந்த நிலம் என்பது தான் வந்து உங்களுக்கு அனைத்துக்குமே வந்து அடிப்படை பேஸ்.
ம். ம்.
நிலம் இல்லைன்னா நீங்களே இல்லை இல்லைங்களா.
எதுவுமே இல்லை இல்லைங்களா? இந்த நிலனேந்திய விசும்புங்கிறார் புறநானூற்றுல வர்றார். கடவுள் வாழ்த்தை விட்டுட்டீங்கன்னா முதல் பாட்டில் நிலனேந்திய விசும்பும் விசும்புதை வரும் காற்றும் தீமுரணிய நீரும் அப்படின்னு இந்த பஞ்சபூதங்களை சொல்றார்.
ம்.
நிலன் நிலனேந்திய விசும்பு, நிலனை நிலனை ஏந்திய விசும்பு, விசும்பால் ஏந்தப்பட்ட நிலன். புரியுது இல்லைங்களா?
ம்.
ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோன்னா இந்த வா இந்த பூமி தான் வானத்தையே தாங்கிட்டு இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு கருத்து, பார்வை.
ஆமா, ஆமா.
ஆனால் இது இந்த ஞாலம் தொங்கிட்டு இருக்குது.
ஆமா.
இப்போ இன்னைக்கெல்லாம் நிறைய செய்திகள் எல்லாம் வந்துருச்சு இல்லைங்களா? பூமி தான் சூரியனை சுற்றி வருகிறது அப்படின்னு நீங்களாம் படிக்கிறீங்க இல்லைங்களா?
ம்.
அப்போ இந்த பூமி